ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎல் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்ருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுட்ருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா 22/8/2024க்கான இன்றைய கெஸிங் நண்பா. 21/8/2024க்கான கெஸிங் கொடுத்துருந்தோம். அதில் ஆல் போர்டு ஏபிஎஸ்சி பிசி எல்லாம் நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. போர்டெல்லாம் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்துருக்கு. இருந்தாலுமே நம்ம பார்த்தோம்னா அந்த கெஸிங்கை நம்ம போடாமல் இன்றைக்கி 22/8/2024க்கான கெஸிங் கொடுத்துருக்கு நண்பா. அதில் பார்க்கலாம் நண்பா. 1 மணி டிஎல் லாட்ரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். 48 ஏபிஏசிபிசி பாருங்கள். 7 3 4 8 7 8 4 1 4 5 4 6. போர்டுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. A board 4 8, B board 1 7, C board 2 3 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக நண்பா இருக்குது. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 4 2 7 8 6 2 4 1 3 8 2 0 4 6 8 8 1 2. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நண்பா எடுத்துருக்கேன். நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாக்ஸ் வெற்றிக்காக முயற்சி பண்ணியிருக்கேன் நண்பா. நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. இது பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் பவர்லேயும் டேரெக்டாக இன்றைக்கி டேட்டை வச்சு தான் நண்பா எடுத்திருக்கேன். டேட்டில் ட்ரிக்கு வரும், அந்த டேட்டு ட்ரிக்கை வச்சு நான் எடுத்திருக்கேன். நம்ம பழைய மெத்தடு ட்ரிக்கையும் வச்சு போட்டிருக்கேன் நண்பா. இன்றைக்கி ஒரு வெற்றிக்கு எடுக்கலாம் நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருக்கான்னு பாருங்க நண்பா. பார்த்துட்டு ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. கேரளா லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 5 9 ஏபிஏசிபிசி பாருங்கள். 5 0 5 9 0 9 0 4 4 5 4 2. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 9 6, B board 0 1, C board 5 7 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 9 1 7 6 4 5 9 0 5 6 1 2 9 1 5 6 8 0. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. இதுக்கு வந்து ட்ரிக்கு உங்களுக்கு நான் சொன்ன பழைய ட்ரிக்குலேருந்து தான் நண்பா வரும். பழைய ட்ரிக்கு உங்களுக்கு எப்படின்னா நான் சொல்கிறேன் பாருங்க நண்பா. பழைய ட்ரிக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மெத்தடு தான் நண்பா. நேற்று ரிசல்ட்டுக்கும் இன்றைக்கி ரிசல்ட்டையும் வச்சு நேற்று நம்மளுக்கு ரிசல்ட்டு வந்த லாஸ்ட்டு 3 நம்பரையும் எடுத்து இந்த மெத்தடில் தான் நண்பா. இந்த மெத்தடை உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். இதே மெத்தட்லேருந்து தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நேற்றையும் அந்த மெத்தடில் தான் எடுத்திருந்தோம். நேற்று நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்துச்சு. நேற்று பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 3 மணி ரிசல்ட்டு வந்து நம்மளுக்கு 6 மணிக்கு உட்காந்துருந்தது நண்பா. நேற்று நல்லா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நேற்று 3 மணி ரிசல்ட்டு 6 மணிக்கு நம்ம கொடுத்துட்டோம். ஏன்னா நம்மளுக்கு 3 மணி வர இடத்துல 6 மணி ரிசல்ட்டு நம்ம கொடுத்ததுனால நம்மளுக்கு மெத்தடு லைட்டாக மாறி போய் வந்துருச்சு நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலுமே நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து வெற்றி வர மாதிரி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. கேரளா லாட்டரியை பொறுத்த அளவுக்கு ட்ரிக்கு கொஞ்சம் ஈஸியாக எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் வருதா என்னென்னு பார்த்துட்டு ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. 6 மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 1 5 ஏபிஏசிபிசி பாருங்கள். 1 5 6 0 4 5 1 8 9 1 1 4. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 1 2, B board 5 8, C board 4 0. பாக்ஸுக்கான guessing பாருங்கள். 1 5 4 8 8 2 8 0 1 8 5 2 5 4 1 8 4 2 5 0. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வருது. 1 5. இதில் வந்து பார்த்திங்கன்னா 6 0வும் வரலாம். உங்கள் கணிப்பில் இருந்தால் 6 மணிக்கு 6 0 வந்தாலும் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா 1 5 வந்தாலும் ப்ளே பண்ணிக்கங்க. ரெண்டுமே நம்ம ட்ரிக்கில் காட்டினது தான். நான் வந்து டேரெக்டாகவே எடுத்திருக்கேன். நீங்கள் பவரில் வந்தாலும் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லை டேரெக்டாக வந்தாலும் ப்ளே பண்ணிக்கலாம். நான் 6 மேக்ஸிமம் ஒரே இடத்துல தான் நண்பா எடுத்திருப்பேன். உங்கள் கணிப்பில் 6 வந்தாலும் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நண்பா எடுத்திருக்கேன். நேற்று நம்மளுக்கு 6 மணிக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்துச்சு. போர்டு ஏபிஎஸ்பிசியெல்லாம் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிது நண்பா. நம்ம மெத்தடை பார்த்திங்கன்னா இப்போ வந்து நல்ல ஒரு ட்ரிக்கில் தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீக்கு ஃபுல்லாகவே நம்ம சொன்ன மாதிரி இந்த வீக்கு ஃபுல்லாகவே நல்ல ஒரு வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் நண்பா இருக்கோம். அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 9 0 ஏபிஏசிபிசி பாருங்கள். 9 0 4 0 5 9 5 4 5 8 2 4. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 0 3, B board 9 4, C board 2 5. நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். 0 4 7 3 4 9 4 2 9 3 7 8 4 2 5 0 5 4. நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நண்பா. இதுக்கு மெத்தடை பார்த்தீங்கன்னா 1 மணி டியர் லாட்ரியோட நேற்று ரிசல்ட்டுக்கான கெஸ்ஸிங்கை எடுத்து இன்றைக்கி இதில் மெத்தட் எடுத்துக்கணும் நண்பா. உங்கள் மெத்தடில் 9 0 வந்தாலும் வைக்கலாம் நண்பா. இல்லைன்னா 5 4 வந்தாலும் வைக்கலாம். நான் ரெண்டுமே எடுத்திருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். 0க்கு 5 எடுத்திருக்கிறேன், 9க்கு 4 எடுத்திருக்கேன். ஆனால் எனக்கு இன்றைக்கி ரெண்டுமே வர மாதிரி இருக்குது. 9 0 4 5 இப்படி தான் நண்பா நான் எடுத்திருக்கிறேன். உங்கள் மெத்தடில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வரத்துக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா.